சட்டப்பேரவையில் அ.தி.மு.க. உறுப்பினர்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என பேரவைத் தலைவர் அப்பாவு எச்சரித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மூன்றாம் நாள் கூட்டம் இன்று தொடங்கியது. கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதிக்க அனுமதி மறுக்கப்பட்டதால் நேற்று கூட்டத்தை புறக்கணித்த அ.தி.மு.க. உறுப்பினர்கள் இன்றும் கருப்பு சட்டை அணிந்து பேரவைக்கு வந்திருந்தனர். கள்ளச்சாராய உயிரிழப்பு குறித்து விவாதிக்க கோரி இன்றும் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டனர். இதனை பேரவைத் தலைவர் அப்பாவு ஏற்காததால் கூட்டத்தை புறக்கணித்து அவர்கள் வெளிநடப்பு செய்தனர். அ.தி.மு.க. உறுப்பினர்களின் பேச்சுக்கள் எதுவும் அவை குறிப்பில் இடம்பெறாது என தெரிவித்த அப்பாவு, தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார்.
சட்டமன்றத்துக்கு மரபு இருக்கு, மாண்பு இருக்கு. வேண்டுமென்றே பிரதான எதிர்க்கட்சி அதிமுகத்தை சேர்ந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட இங்க வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகளை எழுப்பி வருவது, இந்த சபைக்கு நடவடிக்கைகளில் இடையூறு செய்து குந்தகம் இழைப்பது இது நியாயமான ஒரு முறை அல்ல. அவங்க எதெல்லாம் புறக்கணிப்புங்கிறதுல ஏன் இவ்வளவு உறுதியா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எல்லா இடத்துலயும் அவங்க புறக்கணிக்காங்க, இங்க சபையையும் புறக்கணிக்கிறது அவங்களுக்கு அது பெருமை சேர்க்காது. மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அவங்களுக்கு தெரியுமோ தெரியலையே எனக்கு தெரியல. இந்த வினாக்கள் விடைகள் நேரத்துக்கு முன்னால் இவ்வாறு குந்தகம் இழைப்பது அது ஏற்புடைய செயல் இல்லை என்பது.
சட்டப்பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, கள்ளக்குறிச்சி மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பேச அனுமதி கேட்டும் பேரவைத் தலைவர் அனுமதி மறுத்ததாக குற்றம் சாட்டினார். கள்ளச்சாராய விவகாரத்தில் நீதியை நிலைநாட்ட உண்மை குற்றவாளிகளை கண்டறிய நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை தேவை என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
கள்ளச்சாராயம் தடுப்பு குறித்து, ஒழிப்பு குறித்து பல முறை இங்கே உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரி வைத்து கூட்டம் நடத்தியிருக்கின்றார். அப்படி இருந்து இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றுக்கிட்டு சொன்னால் இந்த அரசாங்கத்தினுடைய கைலாகாத்தனம், நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர். எது எப்படியோ மக்களுடைய உயிர் போய்விட்டது. நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ விசாரணை தேவை. அதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம்.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, சட்டப்பேரவையில் பேச அனுமதி தரவில்லை என எடப்பாடி பழனிசாமி கூறுவது அப்பட்டமான பொய் என்றார். பேச வாய்ப்பளித்தும் அ.தி.மு.க. உறுப்பினர்கள் வேண்டுமென்றே வெளிநடப்பு செய்துள்ளதாகவும் ரகுபதி குற்றம் சாட்டினார்.